இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 20ங்க. இன்னைக்கு நம்ம கொண்டு வந்த வண்டியோட மொத்த எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 40 வண்டி கொண்டு வந்திருந்தோம். அதில் 25 வண்டி அட்வான்ஸ் ஆகிருக்கு. வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம 2025னு சொல்லி மெகா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் ஒன்று போட்டிருந்தோம். சூப்பரான ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆஃபர் இப்போ பார்த்தீங்கன்னா டைமு பிப்ரவரி 20லேருந்து மார்ச் 25 வரைக்கும் நம்ம ஆஃபர் 35 நாளைக்கு யாரும் கொடுக்க முடியாத ரேட்டில் கொடுத்துட்ருக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டான ஆஃபர் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரில் வந்து பாருங்கள். இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 20ங்க. இன்னைக்கு நம்ம கொண்டு வந்த வண்டியோட மொத்த எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 40 வண்டி கொண்டு வந்திருந்தோம். அதில் 25 வண்டி அட்வான்ஸே ஆகிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து ஒரு 50லேருந்து 100 வண்டி வரைக்கும் வந்துகிட்டு இருக்கு. நம்மளால் ரெகுலர் வீடியோ போட முடியாது. நேரில் விசிட் பண்ணி வந்து பாருங்கள். லோ ப்ரைஸில், லோவஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். வாங்க இன்னைக்கு உள்ளே இருக்கிற வண்டியில் பார்த்துடலாம். நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியில் 800ங்க. 97 மாடல், 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டி குவாலிட்டி சூப்பரான ஒரு கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 47,000 ரூபா தான். இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு கமிஷன் கிடையாது, பார்க்கிங் சார்ஜ் கிடையாது, எந்த இதுவுமே கிடையாது. நீங்கள் இந்த வண்டிக்கு உண்டான அமௌண்ட் மட்டும் பே பண்ணிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம 2025 ஆஃபரில் இன்னைக்கு நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா 2020 வண்டிங்க. TN 37 நம்ம கோயம்புத்தூர் நம்பர், ஃபோர்டு ஃபியஸ்டாங்க. ஒரு பெட்ரோல் வேரியன்ட், ஒரு சூப்பரான குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,89,000 ரூபாய். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல நெகசபிள் தான். இந்த வண்டி நீங்க எடுக்கும்போது ஒரு கோல்டு காயினோ இல்ல ஸ்பின் வீலோ நீங்க சுத்தி உங்க ஆஃபரோட நீங்க இந்த வண்டியை வாங்கிக்கலாம். அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா 2010 போலோ. இன்னைக்கு மார்க்கெட்ல எவ்வளவு வித்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம கொடுக்க போற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,97,000 ரூபாய். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்ல, நெகசபிள் பண்ணிக்கலாம். நீங்க நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டி நீங்க எடுக்கும்போது ஒரு கிஃப்ட் ஆஃபரோட நீங்க எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியில ஜென் எஸ்டிலோங்க. ஒரு ரெட் கலர்ல 2007 மாடல், 3 ஓனர் கண்டிஷன்ல எஃப்சி பேப்பர் கரண்டோட கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,37,000 ரூபாய். நீங்க நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டி நீங்க எடுக்கும்போது ஸ்பின் வீல சுத்துங்க, உங்க ஆஃபர் தட்டுங்க. அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு குவாட்ராஜெட்ல டாடா மான்சாங்க. 2010 மாடல், நம்ம திருப்பூர் நம்பர்ல கொண்டு வந்திருக்கோம். ஒரு சில்வர் கலர்ல வண்டி அவுட்லுக் சூப்பரான ஒரு கண்டிஷன்ல இருக்குங்க. இந்த வண்டிக்கு ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,67,000 ரூபா தான். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாம். நீங்க நேரில் வாங்க, இந்த வண்டி வாங்குறோடு இல்லாமல் ஒரு ஸ்பின் வீல சுத்துங்க, உங்க ஆஃபரை தட்டுங்க. அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியில ஸ்விஃப்ட்டுங்க. வெறும் 1,47,000 ரூபாய்க்கு 2006 மாடல், எஃப்சி பேப்பர் 26 வரைக்கும் பேப்பர் கரண்டோட ஒரு பிளாக் கலர்ல கொண்டு வந்திருக்கோம். அந்த வண்டி தான் நம்ம பார்க்குறோம். இந்த வண்டியை ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுக்கலாம். நீங்க வாங்கும்போது இந்த வண்டிக்கு ஒரு ஸ்பின் வீல சுத்துங்க, உங்க ஆஃபர் தட்டுங்க. இந்த வண்டியில பார்த்தீங்கன்னா புது கிளச் பிளேட் இப்போ தான் நம்ம போட்டிருக்கோம். நீங்க எடுத்தீங்கன்னா 1,00,000 கிலோமீட்டருக்கு எந்த செலவுமே வைக்காது, நீங்க அப்படியே ஓட்டிக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்டு ஃபியஸ்டால பெட்ரோல் வேரியன்ட்டுங்க. 2007 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,29,000 ரூபா. நீங்க இந்த வண்டி எடுக்கும்போது ஸ்பின் வீல சுத்துங்க, உங்க ஆஃபர் தட்டுங்க.